நம்ம ஆளுங்க பாடி வச்சிருந்தாங்க, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டிடு நீதி மறையட்டுமே. இருட்டையா அதெல்லாம் அந்த கால இப்ப பகல்ல நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கு. எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்குது. ஏ டாமி என்னாச்சு எந்திரி அப்படின்னு சொல்லுவாப்புல வடிவேலு, அதே மாதிரியே தான் ஆயிடுச்சு. இந்த கொல்கத்தா கேஸ்ல முக்கியமான ஒரு குற்றவாளி நாமெல்லாம் யார் நினைச்சிட்டு இருப்போம், சந்தீப் கோஷ், இந்த சஞ்சய், அந்த பிரின்சிபல், இந்த சஞ்சய் ராய் சிவிக் வாலண்டியரு, இவங்க எல்லாம் கிடையாது. இதுக்கு மேல பயங்கரமான ஒரு குற்றவாளி சுத்திக்கு திரியுது. பட் ஆனா அந்த ஆளோட பேரு கேஸ் கட்லையும் கிடையாது, எஃப்ஐஆர்லையும் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இன்ஃபேக்ட் அவரை பிடிச்சி நம்மளால உள்ளேயும் தூக்கி போட முடியாது அவரை. ஏன்னா இப்ப ரீசெண்டாக தான் ஜாயின் பண்ண இந்த கேஸ்ல, வேற யாரும் கிடையாது. சஞ்சய் ராயுடைய வக்கீல் கவிதா சர்க்கார் அவங்க தான். வயசு 52. அவனுக்கு ஆதரவா போராடி வாதாடி அவனை வெளியில கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை, நாங்க யாரும் வரமாட்டோம், அந்த அளவுக்கு ஒண்ணு கீழ்த்தரமா வக்கீல் வேலையை பார்க்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி யாருமே அவனுக்கு ஆதரவா ஆஜராகலை. ஆனா கோர்ட்டு ஒரு ஆள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கு, அவங்க தான் கவிதா சர்க்கார். இவங்க ஏற்கனவே வந்து நிறையா இந்த மனித உரிமை கேஸ்ல நிறையா மனுஷனுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்ற அந்த கேஸ்லாம் ஏகப்பட்ட தடவை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஓகே. பட் மோஸ்ட்லி அவங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸ்ல சின்ன சின்ன கேஸ், அதாவது இந்த மாதிரி வெளியில பரபரப்பாகாத, ஆனால் இதே மாதிரியான பல கேஸுகள்ல அவங்க நிறைய போராடி இருக்காங்க. இப்போ அவங்க தான் இங்கே போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஏன்னா இது நாள் வரைக்கும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், இன்னையிலேருந்து நான் அவன் இல்லைன்னு சொல்லல, அது நான் தான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நான் இங்க எதுவும் பண்ணல, நான் அந்த பொண்ணு டச்சே பண்ணல, பார்த்தேன், பயந்தேன், போயிட்டேன், அவ்வளவுதான் அவன் ஸ்டேட்மெண்ட். பயந்தவன் 40 நிமிஷமா அங்க என்ன பண்ணான்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி உள்ள உட்கார வச்சு, அதாவது அவன் இன்னோசன்ட், அதாவது அவன் வந்து அனிமல் இன்ஸ்டிங்க்ட் உள்ளவன், பயங்கரமா போதைக்கு அடிமையானவன், போனோகிராஃபி நிறைய பார்க்குறவன், அபியூசிவ் மைண்ட் செட் உள்ளவன், 3 பொண்டாட்டியில அவனை எப்படியெல்லாம் வந்து முப்பெரும் விழா எடுத்தாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவன் இதை பண்ணலை அப்படின்றத அவன் ப்ரூவ் பண்றான், அதுக்கு அவங்க கைட் பண்றான். இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் செய். பாலிகிராஃப் டெஸ்ட்லேயே பயப்படாம சொல்றாப்பா. நாங்கள் பாலிகிராஃப் டெஸ்டோட ரிசல்ட் என்னன்றது நமக்கு தெரியல. ஏற்கனவே கண்ணுக்கு முன்னாடி ஒரே ஒருத்தன் தான், அதான் ஒருத்தன் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சந்தேகம் வெளியில பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. ஆனா இப்ப அந்த ஒருத்தனு நான் இல்லைன்றான்.
நான் ரூம்குள்ள போறப்ப அந்த அம்மா செத்து போய் கிடந்துச்சு. நான் என்னங்க பண்ண முடியும்? தேவையில்லாம என்னை ஃப்ரேம் பண்றாங்க. ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம், என்னைய வெளியில அடி இல்லாட்டி எல்லாத்தையும் கோத்து விட்டுருவேன், நானும் இன்னோசென்ட்னு ப்ரூவ் பண்ணேன், அதுக்கப்புறம் யார் மேல வேணாலும் நீ பழிய தூக்கி போட்டுரு. இதுக்கப்புறம் அங்கே போறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நடந்து எப்படி ஒரு 15-20 நாள் ஆயிடுச்சு நடந்து. ஒருவேளை அங்கே யாருக்காவது ஏதாவது ஒரு டவுட் இருந்திருந்தா கண்டிப்பா யாரையாச்சும் இவங்க சந்தேகம் அதாவது சம்மந்தப்பட்டுக்கலாம் இது பண்ணிக்கலாம் சொல்லி போடலாம். முக்கியமா எல்லாரும் உத்து பார்த்துட்டு இருந்த ஒரே ஆள் அந்த பிரின்சிபல். இவனுக்கு தெரியாம எதுவும் இங்கே நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற பட்சத்துல அவனை இந்த கேஸுக்குள்ளேயே கொண்டு வரல. அவன் அந்த பக்கம் தனியா உட்காந்துருக்கான், நாம தான் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கேன், அவனை பாரு இவனை பாரு இதை கேளு அதை கேளு. ஆனா அவங்க கதை கேளு கதை கேளு, நான் சொல்ற கதையை நீ கேளுன்ட்டு போயிட்டான். அவங்க அத்தனை பேரும் போயிட்டான். இப்ப இதையே திரும்ப திரும்ப அவன் சொல்லிட்டு இருக்கப்ப அது உண்மையாயிடும். பாலிகிராஃப் டெஸ்ட்ல நாங்க என்னங்க பண்றது, அவன் உண்மையை தான் சொல்றான்னு ஒரே போடா போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. சஞ்சய் ராய் அதை என்டையர் கண்ட்ரி எதிர்த்து போராடியும் ஒரு போலீஸ்ல சேராத ஊர்காவல் படையில இருக்க ஒருத்தனை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. ஊரறிய கொலை பண்ண ஒரு பிள்ளை, அதுவும் ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வச்ச பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க போகுதான்றது தெரியல. இது அவ்வளவுதான். நம்ம வேணா சொல்லலாம், போராடுவோம், நாம் இதை விட மாட்டோம், வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். ஒன்றும் பண்ண முடியாது. பொழிச்சுன்னு மூஞ்சில துப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. சிம்பிள். அதுக்கப்புறம் இதை விட இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இதை பத்திரிகை சொல்லலை, ஏதோ ஒரு அதாவது இந்த சீக்ரெட் இது அந்த அரசல் புரசல வர அந்த ரூமர் அப்படிலாம் கிடையாது. போய் பார்த்துட்டு வந்தவங்க சொன்னது, அந்த பிள்ளையோட அப்பா அம்மா இருக்காங்களா, அவங்கள கவர்மெண்ட்டு அன்அஃபிஷியல் ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருக்காங்க. இதை ஆப்போசிட் பார்ட்டி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க கூட அலையன்ஸ்ல இருக்கிறவங்க காங்கிரஸ், அதோட மேற்கு வங்கத்தோட காங்கிரஸ் தலைவர் அவர் போய் பார்த்துட்டு வந்து, நீங்க என்னடா ஒண்ணுமே விவரம் தெரியாம இருக்கீங்க, எவ்வளவு தூரம் அவங்க விகரச பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, எவ்வளவு தூரம் அவங்க பயங்கரமா நீதி கேட்டு போற நன்றி எல்லாம் சொன்னாங்க, அங்கே இருக்காங்க. கொஞ்ச நாள் அவங்கள ஆளே காணிம, ஒரு 4-5 நாளா ஒரு 6 நாளா என்னன்னு பார்த்தீங்களா எவனாவது? நீங்க நினைச்சாலும் பார்க்க முடியாது, அவங்க நினைச்சாலும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு செக்யூர் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள என்ன போகுது என்ன வருதுன்னு எல்லாத்தையும் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இமீடியட்டா லைவ் ரிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு பண்றாங்கன்னு தெரியல, ஆனா ஏன் இவ்வளவு தூரம் பண்றாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு பாதுகாப்பா இல்லை இவங்களுக்கு பாதுகாப்புக்காக இவங்களை உள்ள வச்சிருக்காங்களா அதுவும் தெரியல. ஹவுஸ் அரெஸ்ட் இது போதுமே, இதுக்கு மேலேயே உங்களுக்கு இதுக்கு மேலேயும் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு எவ்வளவு பேர் இதை பேசுறதுல ஒண்ணுமே கிடையாது. போச்சு. உச்ச நீதிமன்றம் பரபரப்பா இந்த கேஸை எடுத்து பயங்கரமா விளாசிட்டு இருந்துச்சு. இந்த கேஸை முடிச்சுட்டா மறு வேலைன்னு சொல்லுச்சு. ஆனா பாவம் இப்ப அந்த கேஸ் எந்த மூலையில கிடக்குன்னே தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா அதோட இதுவும் கம்மியாயிரும். போக போக வேலையில அத்தனை பேர் மறந்துடுவோம். அந்த பெத்தவங்களும் 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தெம்பு இல்லாம விட்டு போயிடுவாங்க. எப்படி செத்து போச்சு அந்த பிள்ளைங்க கடைசி வரைக்கும் தெரியாது. அந்த பிள்ளைய கொன்னவங்க மட்டும் ஜாலியா வெளியில அடுத்த புள்ளைய கொலை பண்றதுக்கு தயாராகிடுவாங்க. இதுதான் நடக்கும். இது நடக்காதுன்னு நினைக்கிறிய? நன்றி.